சீனா ரகசியமான முறையில் மூன்று மிக பெரும் விமானங்களை ஈரானுக்கு அனுப்பியிருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அவற்றிலே ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த பிரத்யேகமான தகவல் குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது இதுவரை நடத்திய தாக்குதல்கள் அனைத்துமே ஒரு எச்சரிக்கையான தாக்குதல் என்றும், இனித்தான் உண்மையான தீவிரமான தாக்குதல்களை இஸ்ரேல் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் ஈரானிய இராணுவ தளபதி ஒருவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான யுத்தத்தில் நேரடியாக ஈடுபடுவது சம்பந்தமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஆலோசனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஜூன் மாதம் பதினெட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. உலக செய்திகளையும் அவற்றின் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது ஈரான் கடந்த ஐந்து நாட்களாக நடத்திய தாக்குதல்கள் அனைத்தும் ஒரு எச்சரிக்கையை விடுக்கும் முகமாக நடத்தப்பட்ட தாக்குதல்களை தவிர அவை உண்மையான தாக்குதல்கள் இல்லை எனவும், உண்மையான கடுமையான தீவிரமான தாக்குதல்களை இனிமேல் தான் இஸ்ரேல் எதிர்கொள்ள நேரிடும் எனவும் எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையை விடுத்திருப்பவர் ஈரானிய இராணுவத்தினுடைய உயர்நிலை தளபதிகளில் ஒருவராகிய Major General Sayyid Abdul Rahim Mousavi அவர்கள். நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை ஈரானிய தொலைக்காட்சியில் தோன்றிய அவர் இந்த கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். கடந்த ஐந்து நாட்களாக ஈரான் மேற்கொண்ட தாக்குதல்கள் அனைத்துமே இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட ஒரு எச்சரிக்கையான தாக்குதல் என்றும், அவை உண்மையான தாக்குதல்கள் அல்ல எனவும், உண்மையான கடுமையான தாக்குதல்கள் இனிமேல் தான் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் இந்த எச்சரிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்களும் தொலைபேசியில் உரையாடியிருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது சம்பந்தமான முழுமையான தகவல்கள் ஏதும் வெளிவந்திருக்கவில்லை. இருந்த போதிலும் கூட இன்று மாலை அமெரிக்காவில் வந்து வெள்ளை மாளிகையில் வைத்து பாதுகாப்பு கவுன்சிலினுடைய கூட்டம் ஒன்று, அவசர கூட்டம் ஒன்று நடைபெற்றது. ஒரு மணி நேரமும் இருபது நிமிடங்களுமாக நடைபெற்ற அந்த கூட்டத்தில் வந்து ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல விதமான சாத்தியங்கள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த பலவிதமான சாத்தியங்கள்ல வந்து ஈரான் மீது நேரடியாக அமெரிக்கா இறங்கி தாக்குதல் நடத்துவதும் ஒன்றாகும். எனவே பலவிதமான ஆப்ஷன்ஸை வந்து அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதில் வந்து என்ன முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்பது சம்பந்தமாக இதுவரை இறுதியான முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அமெரிக்காவிடமிருந்து இறுதியானதும் உறுதியானதுமான பதில் எதுவும் வெளிவரவில்லை. இருந்த போதிலும் கூட அமெரிக்கா இந்த யுத்தத்தில் நேரடியாக பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்புகள் பெருமளவில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இருந்த போதிலும் கூட இந்த நிமிடம் வரை உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. இந்நிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு எதிரான பல்வேறு விதமான எச்சரிக்கைகளை அடுத்தடுத்து விடுத்துக் கொண்டே வந்தார். அதனுடைய இறுதி எச்சரிக்கையாக ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என அவர் மிரட்டியிருந்தார். இருந்த போதிலும் கூட மறுவளம் ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளையும் நடத்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருந்தார். எனவே நேற்றைய நாளில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் எனவும் ஒரு குழப்பகரமான கருத்துக்கள் எனவும் பல்வேறு ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதுதான் முடிவு என்று சொல்லி உறுதியான முடிவதையும் இதுவரை டொனால்ட் ட்ரம்ப் எடுக்கவில்லை என சொல்லப்படுகிறது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை இரவு ஈரானிலும் இஸ்ரேலிலும் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் சம்பந்தப்பட்ட விவரங்கள். இரண்டு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல்களில் ஈடுபட்டிருந்தார்கள். மாறி மாறி எறிகணை மற்றும் விமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்த போதும் சேத விவரங்கள் குறித்த விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. அதாவது பிரித்தானிய நேரம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை எந்த ஒரு சேத விவரங்களும் வெளிவரவில்லை. நேற்று இரவு ஈரான் தான் முதலில் தாக்குதல்களை ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதனை அடுத்து இஸ்ரேலில் பல இடங்களில் சைரன் ஒலி எழுப்பப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பான இடம் நோக்கி நகர்த்தப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்தந்த இடங்களுக்கு தான் நேற்று சைரன் ஒலி எழுப்பப்பட்டு பொதுமக்கள் பாதுகாப்பான இடம் நோக்கி நகர்த்தப்பட்டிருந்தார்கள். இருந்த போதிலும் கூட இந்த தாக்குதல்களுடைய முழுமையான விவரங்கள் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை வெளியாகவில்லை. ஈரானில் மொசாட் உளவாளிகள் என சந்தேகிக்கப்படுகின்ற பெருமளவானவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர்களில் ஒரு சிலர் தூக்கிலிடப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக காணொலி ஒன்றும் வெளிவந்திருக்கிறது ஈரானிய தரப்பிலிருந்து. இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற இந்த காணொலி வந்து இஸ்ரேலிய புலனாய்வு அமைப்பாகிய மொசாட் அமைப்பினால் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிப்பொருட்கள் மற்றும் தொலைத்தொடர்பு கருவிகள் போன்றவற்றை ஈரானிய இராணுவத்தினர் மீட்கின்ற காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது சம்பந்தமாக பலரை தாங்கள் கைது செய்திருப்பதாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான சிறப்பு செய்தி, எக்ஸ்க்ளூசிவான செய்தி. சீனா மூன்று ராட்சச விமானங்களை ஈரானுக்கு அனுப்பியிருக்கிறது. அந்த ராட்சச விமானங்கள்ல வந்து ஆயுதங்கள் இருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது சம்பந்தமாக வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, கடந்த வெள்ளிக்கிழமை, அதாவது இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்குதலை மேற்கொண்டதன் பிறகு சீனாவிலிருந்து மிக பிரம்மாண்டமான ஒரு சரக்கு விமானம் ஒன்று புறப்பட்டு போயிருக்குது வெள்ளிக்கிழமை. அந்த ராட்சச விமானம் வந்து போயிங் நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. இப்போ நீங்க பின்னுக்கு பார்க்குற இந்த விமானம் தான் போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு. இந்த விமானம் வந்து வெள்ளிக்கிழமை சீனாவிலிருந்து புறப்பட்டு முதல்ல வந்து கசகஸ்தான் நாட்டு நோக்கி போகுது. கசகஸ்தானுக்கு போயிட்டு அங்கிருந்து உஸ்பெகிஸ்தான் போகுது. உங்களுக்கு தெரியும், சீனா, கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் எல்லாமே வந்து எல்லையோர நாடுகள், தரை வழியான தொடர்புகள் உள்ள நாடுகள். அப்ப சீனாலிருந்து வெளிக்கிட்ட விமானம் வந்து முதல்ல கசகஸ்தான் போயிட்டு கசகஸ்தான்லேருந்து உஸ்பெகிஸ்தான் போயிட்டு உஸ்பெகிஸ்தான்லேருந்து டர்க்மெனிஸ்தான் நாட்டுக்கு போகுது. டர்க்மெனிஸ்தான் நாட்டுக்கு வந்தால் அடுத்த நாடு வந்து ஈரான். ஏன்னு சொன்னா டர்க்மெனிஸ்தான் நாடும் ஈரானும் வந்து எல்லையோர நாடுகள், தரை வழி தொடர்புகளை கொண்ட நாடுகள். அப்ப இந்த விமானம் என்ன நடக்குன்னு சொன்னா டர்க்மெனிஸ்தான் வரைக்கும் வந்துட்டு அதுக்கு பிறகு ரேடர்ல இருந்து மிஸ் ஆகுது. அதுக்கு பிறகு காணில அது வந்து தெஹ்ரானை நோக்கி பறந்து போனதாக சொல்லப்படுது. உண்மையில வந்து இந்த விமானம் யாருக்கு சொந்தமான விமானம் என்று சொன்னா அது லக்சம்பர்க் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விமான சேவைக்கு சொந்தமான ஒரு கம்பெனி. அப்ப இந்த விமானத்தினுடைய பதிவுகள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா இந்த விமானம் சீனால இருந்து புறப்பட்டு லக்சம்பர்க்குக்கு போகுதுன்னு சொல்லித்தான் பதிவுகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை வெளிக்கிட்ட விமானம் இன்றைக்கு புதன்கிழமை வரைக்கும் லக்சம்பர்க் பக்கம் வரவே இல்லை. மேற்கு நாடுகள் பக்கம் அந்த விமானம் பறக்கவே இல்லை. உங்களுக்கு தெரியும், உலகத்துல எந்த மூலையில எந்த விமானம் பறந்தாலும் அதெல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்கு ரேடர் இருக்குது. அது வந்து நிறைய இணையதளங்கள்ல வெப்சைட்டுகளை வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எந்தெந்த விமானம் எங்கெங்க பறந்துன்னு இருக்குது, எதுக்கு மேலால பறந்துன்னு இருக்குன்னு சொல்லி எங்கள் எல்லாராலையும் வந்து அவதானிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரியான இணையதளங்கள்ல இருந்து ரேடர்ல இருந்து அந்த விமானம் வந்து மிஸ் ஆகி இருக்குது. கடந்த வெள்ளிக்கிழமை புறப்பட்ட இந்த விமானம், இந்த விமானத்தினுடைய பதிவெண் பார்த்தீங்கன்னு சொன்னா சிஎல்எக்ஸ் தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி ஏழு, சிஎல்எக்ஸ் தொண்ணூற்றி எட்டு எழுபத்தி ஏழு. இந்த பதிவிலக்கத்தை கொண்ட இந்த குறியீட்டு இலக்கத்தை கொண்ட இந்த விமானம் வந்து இதுவரைக்கும் லக்சம்பர்க்குக்கு வரையல. இது முதலாவது. பிறகு மறுநாள் சனிக்கிழமை வந்து இதே மாதிரியான ஒரு விமானம், இதே கம்பெனிக்கு சொந்தமான விமானம் சீனாலிருந்து திருப்பி புறப்படுது. புறப்பட்டு இதே ரூட்டால முதல் நாள் விமானம் எந்த ரூட்டால போச்சுதோ அதே ரூட்டால ரெண்டாவது விமானம் வந்து ஈரானுக்கு கிட்ட வந்தோடனே ரேடர்ல இருந்து மிஸ் ஆகுது ரெண்டாவது விமானம். அடுத்தது மூன்றாவது விமானம், அதுவும் இதே மாதிரியான சரக்கு விமானம், ராட்சச விமானம், போயிங் நிறுவனத்துக்கு சொந்தமான எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வகையை கொண்ட அந்த ராட்சச விமானம் திங்கட்கிழமை ஷங்காய் நகர்ல இருந்து புறப்படுது. சீனாவினுடைய ஷங்காய் நகர்ல இருந்து புறப்பட்டு சேம் ரூட், அதே மாதிரி கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் அந்த ரூட்டால வந்து ஈரானுக்கு கிட்ட வந்தோடனே ரேடர்ல இருந்து மிஸ் ஆகுது. இந்த மூன்று விமானங்களுமே வந்து உண்மையிலேயே இங்க லக்சம்பர்க்குக்கு வந்திருக்கணும், யூரோப்பில் இருக்கக்கூடிய லக்சம்பர்க்குக்கு வந்திருக்கணும். ஆனா இன்றைக்கு புதன்கிழமை வரைக்கும் வரவே இல்லை. இந்த மூன்று விமானங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னா லக்சம்பர்க்கில் இருக்கக்கூடிய கார்கோ லக்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமான விமானங்கள். அப்ப பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஊடகம் ஒன்று அந்த கார்கோ லக்ஸ் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்குது, உங்களுக்கு சொந்தமான மூன்று விமானங்கள் வந்து இங்க வந்து சேரையில, லக்சம்பர்க்குக்கு வரையில, ஆனா சீனாலிருந்து புறப்பட்ட அந்த விமானங்கள் எங்க போயிருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு அதற்கு அவர்கள் பதில் வழங்க மறுத்திருக்கிறார்கள். இங்கதான் இருக்குது மிகப்பெரிய மர்மம். ஏன் அந்த கம்பெனி வந்து பதில் வழங்கல?
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா, பொதுவாக எங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு விமானம் வந்து புறப்பட்டு உலகத்தில் எந்த மூலையில எந்த நாட்டில் எந்த விமான நிலையத்தில் இருந்தும் ஒரு விமானம் புறப்பட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரேடரை விட்டு விலகி இருந்தா அல்லது ரேடரில் தெரியாமல் இருந்தா உடனடியாகவே உலகம் முழுவதும் பிரேக்கிங் நியூஸ் வந்துடும். எல்லா ஊடகங்களையும் அந்த செய்தி அடிபடும். குறிப்பிட்ட ஒரு விமானம் வந்து புறப்பட்டு ரேடர்ல இருந்து விலகி இருக்குது, காணாமல் போயிருக்குது என்று சொல்லி உடனடியாக செய்திகள் வரும் தானே. ஆனால் இந்த விமானங்கள் புறப்பட்டு இன்றைக்கு அஞ்சு நாள் ஆயிட்டுது, இதுவரைக்கும் தகவல்கள் ஏதும் வரையில, அதை பற்றி யாருமே வாய் திறக்கல. இந்த விமானங்கள் மூன்றும் வந்து தெஹ்ரான்ல போயிட்டு தரையிறங்கிருக்கலாம் என்று சொல்லி இப்ப சந்தேகிக்கப்படுது. அதோட இந்த வகை விமானங்கள் போயிங்கால தயாரிக்கப்படுற போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு வகை சரக்கு விமானங்கள் வந்து எப்பவுமே பொதுவாக வந்து ஆயுதங்களை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு பயன்படுத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே சீனா ரகசியமான முறையில் ஈரானுக்கு ஆயுதங்களை வழங்கியிருக்கலாம் என இப்பொழுது சந்தேகிக்கப்படுகிறது. இந்த சந்தேகத்தை வந்து முதல்ல வெளிப்படுத்தினது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியை. அதாவது பிரித்தானியால வந்து எக்ஸெட்டர் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த எக்ஸிட்டர் என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸிட்டர், அங்க இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பேராசிரியை அவ வந்து சீனாவுக்கும் மத்திய கிழக்குக்கும் இடையிலான அந்த உறவுகள் இருக்குதானே, அந்த உறவுகளுக்கான ஒரு சிறப்பு பேராசிரியை. சீனாவுக்கும் மத்திய கிழக்குக்குமான உறவுகள் வந்து எப்படி இருக்குது அதை பற்றி ஆய்வுகள் செய்து அதுல நிபுணத்துவம் பெற்ற ஒரு பேராசிரியை. அவாவினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்ட்ரியா கிசலி என்று சொல்லி, ஆண்ட்ரியா கிசலி என்று சொல்லி பல்கலைக்கழக பேராசிரியை அவ சொல்லியிருக்கிறார். இந்த மூன்று விமானங்களையும் வந்து ஆயுதங்கள் எடுத்துச் செல்லப்பட்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவ சொல்லியிருக்கிறார். எனவே பல்கலைக்கழக பேராசிரியை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஈரானுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு வந்து எப்போவுமே ஒரு நெருக்கமான உறவு. சீனாவுக்கு பெருமளவிலான எரிபொருட்கள் வந்து ஈரானிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும். அதாவது வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மில்லியன் பேரல், ஒரு நாளைக்கு ரெண்டு மில்லியன் பேரல் எரிபொருள் வந்து ஈரானிலிருந்து சீனாவுக்கு ஏற்றுமதி ஆகுது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு வியாபார தொடர்புகள், நீண்டகால தொடர்புகள் இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்குது. எனவே வந்து சீனா இப்பொழுது ஈரானுக்கு ஆயுத உதவிகள் வழங்கியிருக்கலாம் என பலத்த சந்தேகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே வரும் நாட்களில் இது சம்பந்தமான மர்மங்கள் விலகும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்க முடியும். இப்பொழுது நீங்கள் திரையில் பார்க்கின்ற இந்த படத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பர்பிள் கலர்ல தெரிகிறதான் அந்த குறிப்பிட்ட விமானம் பயணம் செய்த பாதை. எனவே குறிப்பிட்ட எல்லை வரை வந்த அந்த விமானம் பிறகு ரேடரில் இருந்து மறைவதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. எனவே இது சம்பந்தமான மர்மம் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. மேலதிக விவரங்கள் வரும் நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. TAMIL ADIYAN WORLD YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.